பள்ளி மாணவ மாணவிகளின் அம்மாவின் வங்கி கணக்கில் ரூபாய் 15,000 கல்வி உதவித்தொகை வழங்க போகிறதா அரசு அறிவிச்சிருக்காங்க. இதை பற்றின முழுமையான தகவல் இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை செலக்ட் பண்ணி அதில் ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க.
பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிவிக்கப்படும்.
1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவிகள் அனைவருக்கும் ஆண்டுக்கு ரூபாய் 15,000 கல்வி உதவித்தொகை வழங்கப்பட உள்ளது. இதற்கான தொகை மாணவர்களின் தாயார் வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட உள்ளது. இத்திட்டத்தின் மூலம் 67,27,164 மாணவ மாணவிகள் பயனடைய உள்ளனர். இதற்காக ரூபாய் 8,745 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக அறிவித்துள்ளது.
வகுப்பு மற்றும் இன்டர்மீடியட் முதலாம் ஆண்டு சேரும் மாணவர்களுக்கு மட்டும் அவர்கள் பள்ளிகளில் சேர்ந்த பிறகு அந்தந்த பள்ளிகளின் பதிவேட்டு பட்டியலின் அடிப்படையில் அவர்களின் தாயாருக்கு ரூபாய் 15,000 பின் வழங்கப்படும் என்று அரசு அறிவித்துள்ளது.
தேர்தலின் போது கொடுத்த வாக்குறுதிகளில் முக்கியமான ஒன்றாக தாய்க்கு வந்தனம் திட்டம்
படுத்தப்பட உள்ளது என்று அறிவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இதன் மூலம் 67 லட்சம் மாணவ மாணவிகள் பயனடைவர். இதனால் நான் தாய்மார்களுக்கு பாராட்டுகளையும் இன்று முதல் பள்ளிக்கு செல்ல உள்ள மாணவர்களுக்கு வாழ்த்துகளையும் தெரிவித்திருக்கிறார். இந்த திட்டத்தில் சில நிபந்தனைகளை ஆந்திர அரசு வெளியிட்டுள்ளது. அதாவது வீட்டில் எத்தனை பேர் படித்தாலும் அனைவருக்கும் ரூபாய் 15,000 தலா வழங்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். மாணவ மாணவிகள் கண்டிப்பாக ஆந்திர மாநிலத்தை சேர்ந்தவர்களாக இருக்க வேண்டும். அரசு அங்கீகாரம் பெற்ற பள்ளிகளில் படித்தல் அவசியம். அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இத்திட்டத்தில் பெரிதும் பயனளிக்கும். பள்ளியில் 75% வருகை பதிவேடு கட்டாயம் இருக்க வேண்டும்.
குடும்பத்தில் ஆண்டு வருவாய் அரசின் நிபந்தனைகளுக்கு உட்பட்டிருக்க வேண்டும். இந்த திட்டத்தில் மாணவ
சான்றிதழ், ஆதார், தாய்மார்களின் வங்கி கணக்கு விவரம், தாயின் ஆதார் அட்டை, ரேஷன் அட்டை, ஜாதி சான்றிதழ், தேவைப்பட்டால் வருமான சான்றிதழ் வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட நிபந்தனைகள் விதிகளுக்கு உட்பட்டுள்ளது. ஆந்திரா அரசு வந்து பார்த்திங்கன்னா பள்ளி மாணவ மாணவிகளின் அம்மாவின் வங்கி கணக்கில் ஆண்டுக்கு ரூபாய் 15,000 கல்வி உதவித்தொகை வழங்க போகிறதா அறிவிச்சிருக்காங்க. இதை பற்றின உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.